Thaiveedu June ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. அவங்களுக்கு சாட்சியான நானும். எழுதி வாசிப்பவர் மாதவி உமாசுதசர்மா. இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். உலகத்துக்கு இல்ல, இலங்கையில படிக்கிற படிக்க போற பிள்ளைகளுக்கும் அவையை பெத்த வைக்கும். ஏன் இப்படி சொல்றேன்டா, இல்ல நான் சொல்ற கதையில உங்களுக்கு தெரிய வரும். கொஞ்ச வருஷங்களுக்கு முன்னம் இந்த யூனிவர்சிட்டி மைதானத்துல இந்த இந்த சீமந்து கதிரையில நின்று கொண்டுதான் ஒவ்வொருத்தரா வரிசையா வாங்கோடி என்று கூப்பிடுவாங்க. புதுசா வந்த பொம்பளை பிள்ளைகள் அழுத்து கொண்டும் சிலதுகள் பயந்து கொண்டும் இன்னும் சிலதுகள் அழுது கொண்டும் போகுங்கள். ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு டான்ஸ் ஆடச் சொல்லி பாடச் சொல்லி ஒரு ஆள் சாப்பிட்ட மிச்ச டொவிய இன்னொரு ஆள் என்று சாப்பிடச் சொல்லி இன்னும் நிறைய அட்டூழியம் பண்ணி கடைசியா வேற வேலையோ இல்லாட்டி வகுப்புகள் தொடங்க போதோ என்றோ விருப்பமே இல்லாம சிறை கைதிகளுக்கு கொஞ்ச நேர சுதந்திரம் கொடுப்பாங்க. மறுபடி அடுத்த நாளும் இதே கதைதான். இப்படியே ஒரு வருஷம் கடக்கிறதுக்கு இடையில ஒன்று ரெண்டு பிள்ளைகள் தற்கொலைக்கு முயற்சிக்கும். கணக்க பிள்ளைகள் அடுத்த வருஷம் நாங்களும் இப்படி மற்றவைய வதைக்கலாம் என்று நினைச்சு ஒரு வித திருப்தி அடையும். இன்னும் சிலது இந்த கேம்பஸ் படிப்பே வேண்டாம் என்று ஓடிடுங்கள். ஆனா இதையெல்லாம் விட மோசமான ஒரு விஷயம் புதுசா அறிமுகப்படுத்தினாங்க. அங்கதான் பிரச்சனை எல்லாம் மீறிச்சு. மச்சான், புதுசா ஒரு சரக்கு வந்திருக்காம், அதை அடிச்சா உலகத்தையே மறக்கலாம், பவுடர் மாதிரி தாண்டா இருக்கு, இந்தா ஒருக்கா டிரை பண்ணி பார் பிடி. அது ஒரு அழிவுக்கான ஆரம்பமாகவே இருந்தது. ரெண்டு பேரில் ஆரம்பிச்ச பவுடர் பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமா நாலு எட்டு பதினஞ்சு என்று கூடிக்கொண்டே போச்சு. அப்படித்தான் அன்றைக்கு ஒரு பின்னேற நேரம் அவள் மைதானத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். அவளுண்ட கஷ்டகாலமோ என்னவோ இவங்கள்ட கண்ணுல பட்டுட்டாள். இங்க வாடி, உன்னத்தான், என்ன பெரிய அழகி என்று நினைப்போ, சீனியர்ஸ் கூப்பிட்டா உடனே வரணும், எங்க ஒரு பாட்டு பாடு. உம் வேணாம், நீ டான்ஸ் ஆடு. எடை நீ பாடு, அப்பத்தான் நல்லா இருக்கும். வேணாம், என்னை போக விடுங்கோ, எனக்கு பஸ் நேரம் ஆச்சு, அசைன்மெண்ட் கொடுக்கத்தான் வந்த நான். இல்ல நீ பாடிட்டு போ. நோ, டான்ஸ் ஆடிட்டு போ. போதை தலைக்கேற ஒரு குழுவாக அவளை சுற்றி வளைத்து வீடியோ எடுத்தார்கள். என்ன செய்வதென்றே தெரியாத பித்து நிலை அது. அவள் முடியும் மட்டும் போராடினாள். என்ன பயன்? விடுமுறை என்பதால் பெரும்பாலான மாணவர்கள் முன்னமே ஊருக்கு கிளம்பி விட்டார்கள். ஹே யாரா அது, என்ன சத்தம், இருட்டில் என்னடா பண்றீங்க? சரி விடுங்கடா, செக்யூரிட்டி வாரான், ஓடு ஓடு, அதான் வீடியோ இருக்கே அது போதும். காணச் சகிக்காத நிலையில ஆடைகள் கிழிபட்டு வாயில் பவுடர் அப்பிய மயக்க நிலையில கிடந்த அவளை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்து நிர்வாகத்தினரிடம்தான் கண்டதை விழுங்கி விழுங்கி செக்யூரிட்டி ஒப்பிக்க சிலரை சந்தேகத்தின் பேரில் வகுப்பு தடை விதித்தார்கள். அதற்குள் அந்த வீடியோ ஃபேஸ்புக், இன்ஸ்டா, டிக்டாக் என்று பரவிவிட்டது. சரியாக ரெண்டு நாள் கழித்து போதை குறைந்து நினைவு திரும்பிய அவள் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டாள். பாத்ரூம் போயிட்டு வாரன் என்று கதவை சாத்தியவளை கையில் கீறிய கத்தியுடன் பிணமாக மீட்டார்கள். வழக்கம் போல எல்லா விசாரணைகளும் சடங்குகளும் முடிந்தது.
இன்னும் இதுபோல அடுத்தடுத்த வருடங்களில் இரண்டு வழக்குகள். இறுதியாக அந்த நாள் வந்தது. இன்று முதல் பகிடிவதை என்ற பெயரில் நடத்தப்படும் குற்றச் செயற்பாடுகளுக்கு கடும் தண்டனைகள் அமுல்படுத்தப்படும். இருபத்தி நான்கு மணி நேர அவசர உதவி தொலைபேசி சேவை அறிமுகப்படுத்தப்படுகின்றது. பத்தொன்பது பத்தொன்பது ஒன்பது எனும் இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்தி சட்ட உதவியையோ அல்லது முறைப்பாட்டையோ பதிவிட முடியும். இந்த சட்டம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு இருக்காம். ம் இனி ஒருத்தரும் வாலாட்ட இயலாதாம். காலா காலமா பகுடி வதைகளுக்கு சாட்சியா ஒன்றுமே எதிர்வினையாற்ற முடியாம இருந்த நானே இந்த சட்டம் தொடர்பான போஸ்டர்களை ஒட்டுறதுக்கும் சாட்சியா இருக்கிறேன். இனி பிள்ளைகளை பெத்தவை நம்பி படிக்க அனுப்புவினம். என்ன யோசிக்கிறீங்கள்? ஏன் நான் எதிர்வினையாற்ற முடியலே என்றோ? நான் மரமல்லோ, என்னால என்ன செய்யலும்? ஆனா கனபேர் என்ன மாதிரி தான் பொய்யா நடிக்கினம். எல்லாத்தையும் விட பெருசு உயிர்தானே. நன்றி.